பார்த்தீங்கன்னா ராமாயணத்திலே முதல் ஆதி காவியம் இது வால்மீகி ராமாயணம். வால்மீகி ராமாயணத்துல சீதா பிராட்டியார் எம்பெருமான் ராமனையும் ஆகே ஆரிய கூப்பிடுறாங்க. மண்டோதரி ராவணனை ஹே ஆரிய அப்படின்னு கூப்பிடுறாங்க. இவன் சொல்றான் ராவணன் திராவிடனா. நம்ம ராம்லீலா கொண்டாடினா இவன் ராவண லீலாமா. நம்ம எல்லாம் வாயால சாப்பிடுற இந்த பசங்க என்ன பண்ணுவானுங்களோ. ஈனப்பிறவிகள். இவனுக்கு சரித்திரம் தெரியாது, உண்மை எது தெரியாது. நீ நியாயமா நீ ராம்லீலா கொண்டாடணும். ஏன்னா ராவணன் பிராமணன். பிசியில் 10 years back இந்த ஆரியன் இன்வேஷன் பற்றி டிஸ்கஷன் நடக்குது. சொல்றான், it has never happened. ஆனால் அதன் தாக்கம் இந்தியாவின் தென்பகுதியில் இந்த ஆரிய திராவிட இனவாதம் ஏற்படுத்தி இருக்கின்ற தாக்கத்தை போக்குவதற்கு இன்னும் ஒரு 150 ஆண்டுகள் ஆகும். அவ்வளவு பெரிய பேரழிவு இந்த திராவிடியன் ஸ்டாக். ஆகவே இதை நாம புரிஞ்சுக்கணும். கிறிஸ்டியன் மிஷினரிஸினுடைய சித்து விளையாட்டு தான் இந்த மாதிரியாக தேச விரோதிகளை, கலாச்சார விரோதிகளை உருவாக்கி. ஏன்னா நீங்க பாருங்க, அவங்க எதெல்லாம் எதிர்க்கிறாங்க. இப்ப பிராமின்னு ஒரு கம்யூனிட்டி இருக்கிறான் அப்படின்னா இந்த நாடு முழுவதும் எல்லா ஊர்லையும் ஒரு சமுதாயம் இருக்குன்னு சொன்னா அது பிராமின். ஏன்னா 10 கோடி மக்கள் கொண்டு இருக்கின்ற ஒரு சமுதாயம். யாருக்கும் ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸுக்கு தேவையில்லை. அதேபடி இங்க நம்முடைய தலைவர் சிவநாராயணன் அவர்கள் ஒரு கருத்து சொல்றார். இந்த EWSங்கிறதே மாண்புமிகு பாரத பிரதமருடைய சப்கா சாத் சப்கா விகாஸ் என்கின்ற கொள்கையின் வெளிப்பாடு. ஏனென்றால் சுதந்திரம் கிடைத்ததிலிருந்து படிப்பதற்கு கூட நீங்க இப்ப நான் அடல்ஜி பேசி கேட்டிருக்கேன், நீ ஜாப் கொடுக்க மாட்டேன்னு சொல், படிக்க வாய்ப்பு கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது. எவ்வளவு உயர்ந்தது, படிச்சுட்டு அவன் பார்த்துப்பாங்க. அடல்ஜி கான்செப்ட். இப்போ மாண்பு பிரதமர் மோடிஜி அவர்களுடையது என்ன? சப்கா சாத் சப்கா விகாஸ்.
அதனால்தான் இந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு 10% ரிசர்வேஷன் வந்தது காரணம். அதுவும் எப்படி இப்போ தமிழ்நாட்டில் 69% ரிசர்வேஷன் இருக்கு, மற்ற மாநிலங்களில் 50%. That should not be disturbed. நாம் யோசிக்கணும். இந்த வீரமணி மாதிரியா ஐயோ இவனுக்கு மூளை கடைசி வரைக்கும் வரவே வராதுன்னு நினைக்கிறேன். என்ன நீங்க பார்த்தீங்கன்னா மாண்புமிகு பிரதமர் அந்த இடபிள்யூஎஸ்க்கான ஸ்கீம் வரும்பொழுதே என்ன சொல்லியிருக்கார்? ஏற்கனவே இப்போ நமக்கு தமிழகத்தில் 69% ரிசர்வேஷன் இருக்கு. அப்போ மொத்தம் ஒரு காலேஜில் 100 சீட்டு இருக்குன்னா அதை நீ 110 ஆக்கி அந்த 10 இந்த இடபிள்யூஎஸ்க்கு கொடு. அதுதான் இடபிள்யூஎஸ் ஸ்கீமே. இதில் யாருக்கு பாதிப்பு? இப்பொழுது இடஒதுக்கீடு பெறுபவர்கள் யாருக்கும் பாதிப்பு கிடையாது. அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில், ஏன்னா நான் 6 தேர்தலுக்கு தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் அறிக்கை குழு தலைவராக பணியாற்றி கொண்டிருந்தேன். அதில் நாம் சொல்லியிருக்கோம், தமிழகத்தில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தின் மூலமாக தமிழ்நாட்டில் மத்திய அரசு நிறுவனங்களில் இடபிள்யூஎஸ் உண்டு, ஸ்டேட் கவர்மெண்ட்ல மட்டும் இல்லை. அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ல அது வரணும்னா 26ல கொண்டு வந்துடலாமா? அது உங்க கையில இருக்கு. நீங்க மேண்டேட் கொடுத்துட்டா மறுநாள் அதை சட்டமாக்க வேண்டியது என் பொறுப்பு. காரணம் என்ன? மத்திய அரசாங்கத்தின் திட்டம் அது. மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் கொண்டு வந்த சட்டம் இது. அதை செயல்படுத்த இங்க இருக்கிற திராவிடியன் ஸ்டாக்கு மாட்டேங்கிறான். இதுல எத்தனை சமுதாயங்கள் இருக்கு? 70க்கு மேற்பட்ட சமுதாயங்கள் இடபிள்யூஎஸ்ல இருக்கு. எதுல ஆரம்பிச்சு? ஆங்கிலோ இந்தியன். இடபிள்யூஎஸ்ல யார் யார் வர்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் யாரு? ஆங்கிலோ இந்தியன், பட்டாணி முஸ்லீம். இவங்களுக்கு மற்ற ரிசர்வேஷன்ல ரிசர்வேஷன் கிடையாது. அதனாலதான் யாருக்கு வேற ரிசர்வேஷன்ஸ் இல்லையோ அந்த மாதிரியாக தமிழ்நாட்டில் 17% பேர் இருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, அதுக்கப்புறம் இன்னைக்கு நான் 3 மணிக்கு திருச்சி போறதே அதுக்காக தான். சம கல்வி முதல் பேரணி திருச்சியில் அங்கே பேச போகணுங்கிறதுக்காக தான்.
நீங்க பாருங்க, நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில நீங்க இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பெரிய கொள்ள கூட்டம் என்ன பார்த்தீங்கன்னா, டாஸ்மாக்ல என்னோட கணிப்பு 2 லட்சம் கோடி இருக்கும்னு. ஆனா இடி இப்ப சொல்லி இருக்கிறது 1000 கோடி. அது எதுக்காக இதெல்லாம் வருது? இப்போ நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில என்ன சொல்லியிருக்கோம்? ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் லோக்கல் லாங்குவேஜ், தாய்மொழி. ரெண்டாவது செகண்ட் லாங்குவேஜ் இங்கிலீஷ். தேர்டு 2019 வரை கஸ்தூரி ரங்கன் தலைமையில் கமிட்டி அமைக்கிறது வர நேஷனல் எஜுகேஷன் பாலிசி இருந்தது. திமுக 10 பேர் சென்ட்ரல் மினிஸ்டரா இருக்கும்போது அது இருந்தது. ஆனால் அது எப்படி இருந்தது? Local language English, Hindi or Sanskrit. ஆனால் அதை இப்போ என்னவா திருத்தி இருக்கோம்? Any one of the Indian language. அப்போ நாம திணிக்கிறோமா? இவனுங்க மண்டையில் வேற ஏதோ திணிக்கப்பட்டிருக்கு, அதனால பேசிட்டு இருக்காங்க. ஆகவே இன்னைக்கு நாம கொண்டு வந்திருக்கிறது any one of the Indian languages. சரி, இப்போ நம்ம நண்பர் வைகோ இருக்கார், துரை வைகோ இருக்கார். அவர் பேரன் நான் தெலுங்கு படிக்கணும்னு நினைச்சா தப்பாயா? படிக்கலாங்கிறோம் நம்ம. ஆனா ஸ்டாலின் சொல்றாரு துரை வைகோ பேரன் தெலுங்கு படிக்க கூடாதுங்கிறார். பாத்துங்க, அப்ப இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் யாரோடது, எக்ஸ்க்ளூசிவ் வித் யாரெல்லாம் அப்படின்னு தெரியுதா? சரி, தமிழ்நாட்டில் நம்ம கிருஷ்ணகிரி, தருமபுரி அந்த ஏரியாவில் பூரா கன்னடம் பேசுறவங்க இருக்காங்க. ஏன் அவங்க குழந்தைகள் கன்னடம் பேசினா என்ன? பேசலாமே, கன்னடம் படிக்கலாமே, என்ன தப்பு? சரி, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, நாகர்கோவில் இந்த ஏரியா பூரா, தேனி, இங்கே பூரா மலையாளம் படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க குழந்தைகள் மலையாளம் படிக்கட்டுமே. அதனால நம்ம மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில் என்ன சொல்லியிருக்கோம்? Any one of the Indian languages. உடனே ஹிந்தி தெரிஞ்சிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஃப்ராட்ஸ் பாருங்க, இதெல்லாம் ஃப்ராட்ஸ், சீட்ஸ். இப்போ நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் வீட்டில் பள்ளிக்கூடம் நடத்துகிறாங்களா? என்ன பள்ளிக்கூடம்? Sunshine Montessori. இப்போ 1 நாளாயிட்டுன்னு நாங்கள் பார்க்கணும். என்ன சன்ஷைன் மாண்டிசோரியில் ஹிந்தி ஆர் சான்ஸ்கிரிட் தானே சப்ஜெக்டா இருக்கு. நீங்க நடத்துற உங்க மகன் நடத்துற பள்ளிக்கூடத்துல ஹிந்தி திணிப்பா?
நான் சொல்றேன், இந்த முதலமைச்சருக்கு அல்லது அவரோட சிக்கிடிகளுக்கு, நீங்க ஏதாவது அதிகம் பேசுனீங்கன்னா, இன்னைக்கு சாயந்தரம் பேசுறேன், முழுசா விஸ்தாரமா பேசுவோம். சன்ஷைன் மாண்டிசோரிய சமச்சீர் கல்வி கூடமா மாத்திப்பட்டு மாண்பு முதல்வர் தமிழ் பற்றி பேசட்டும். இல்லைன்னா you have no love lost for Tamil, you are anti Tamil. வாங்கய்யா விவாதிப்போம். 5 வருஷத்துக்கு முன்னாடியே 48 பள்ளிக்கூடங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி தலைவர்கள், அது துரைமுருகனா இருக்கட்டும், ஆற்காட்டாரா இருக்கட்டும், டிஆர் பாலுவா இருக்கட்டும், எல்லாருமா நீங்க நடத்துற பள்ளிக்கூடம் பட்டியல் வெளியிட்டவன் ராஜா. இதை ஏன் சொல்றேன், நம்ம மாநிலத்தில் எல்லாரையும் கூறு போட்டு நம்முடைய ஹிந்து கலாச்சாரம் பண்பாடு இதற்கு நம்பிக்கை இருப்பவர்களை தனித்தனியா பிரிக்கணும். சிறுபான்மையினர்னு சொல்லி வெவ்வேறு மதங்களையும் இணைக்கணும். அப்படி இணைச்சு நம்மளை அவங்க ராஜ்யம் பண்ணணும். அதனால எனக்கு ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான், நம்ம திரு சிவநாராயண் அவர்கள் அவரோட அணுகுமுறையில் என்னென்ன பண்ணணும், சோஷியல் சர்வீஸு, ஸ்காலர்ஷிப் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. நான் சொல்கிறேன், the youths have got yet another work. என்ன இன்னைக்கு இப்போ இந்த 17% இருக்கிற இந்த கம்யூனிட்டிஸை பூரா ஒரு ஸ்டேட்டுக்கு கொண்டு வரலாமா? கொண்டு வரணும். அதே மாதிரியா நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தெலுங்கு பேசுகிறவர் இருப்பார், அவருக்கு போய் சொல்லணும், இந்த மாநில அரசாங்கம் தெலுங்கு பேசுறவங்களுக்கு விரோதி, நீ தெலுங்கு படிக்க கூடாதுங்கிறான். ஆனா மோடிஜி என்ன சொல்றார்? தெலுங்கு எனி இந்தியன் லாங்குவேஜ். அப்ப நம்ம வீட்டுக்கு பக்கத்துல மலையாளம் பேசுறவர் இருக்காரா? கேரளால இருந்து வந்திருக்கவர், அவர்கிட்ட உட்காரணும், 10 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணணும். இந்த ஸ்டாலின் அரசாங்கம் மலையாளிகளுக்கெல்லாம் விரோதி, உன் குழந்தை மலையாளம் படினா கூடாதுங்கிறார். மோடி என்ன சொல்றார்? படி, any one of the Indian language. ஆகவே நண்பர்களே, அதோடு இல்லை, தெலுங்கு பேசுகின்ற மக்கள் 20% மேல் தமிழ்நாட்டில் இருக்காங்க. If you go and sit with them and convince that the Stalin government is anti-Telugu, நம்ம வேலை முடிஞ்சு. ஆகவே இன்னைக்கு ஆட்சியில் இருப்பவர்கள் இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே குறிக்கோள் என்ன? எனிதிங் that unites India இருக்கக்கூடாது. அது எக்கனாமிக்ஸாக இருக்கட்டும், சோசியாலஜியா.